இந்து ஒருவர் தன்னுடைய விதவை, மகன், தாயார், தகப்பனார், தங்கை மற்றும் சகோதரியின் மகன் ஆகியோரை விட்டு உயில் குறிக்காமல் இறக்கிறார். அவருடைய சொத்து அவர்களில் பிரித்து கொடுக்கவும் அப்படிங்கிறாங்க. அதாவது வேறு ஒன்றும் இல்லை, ஒரு இந்து ஒருத்தர் இருக்காப்புல, அவரோட வந்து அவர்கிட்ட வந்து அவரோட மனைவி, மகன், அம்மா, அப்பா, தங்கை மற்றும் சகோதரன், அண்ணனோட பையன் ஆகியவரெல்லாம் இருக்கும்போது உயில் எழுதலை. இந்த சொத்து யாருக்கு போகணும்னு சொல்லி உயில் எழுதலை. அவருடைய சொத்து அவரிடம் எப்படி பிரித்து கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. இது எப்படின்னா சட்டத்தில் வந்து இந்து மரபுரிமை இறங்கோ சட்டம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த சட்டத்தின்படி வாரி உயில் எழுதலை அப்படின்னா அது வந்து எப்படிலாம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. ஓகே, இதுக்கு தீர்வு பார்த்துருவோம். தீர்வு: மேற்கண்ட பிரச்சனையில் இந்து இறந்தவரின் விதவை, அதாவது மனைவி, மகன், தாயார் ஆகியோர் மட்டுமே முதல் வகுப்புதாரர். இப்போ இந்த முதல் வகுப்புதாரர்னா என்னன்னு சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு வந்து தொடர்பு பண்ணக்கூடியவங்க. ஒருத்தர் இற ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட வந்து முதல் தொடர்பில் ஏற்படுத்தக்கூடியவங்க வந்து அந்த முதல் தர வகுப்பினர். அப்போ ரெண்டாம் தர வகுப்பினர்னு ஒருத்தவங்க உண்டு. அது யார் யாருன்னு பாருங்கள். தகப்பனார், அதாவது தந்தை, அப்புறம் வந்து தங்கை மற்றும் சகோதரன் மகன் இரண்டாம் வகுப்பு வாரிசுகள் அவர்கள். இரண்டாம் வகுப்பு வாரிசுகள் வராங்க. ஏன்னா அப்பா, அவங்க தங்கச்சி, அதுக்கப்புறம் அண்ணனோட பையன் இல்லை தம்பியோட பையன், இவங்கெல்லாம் இரண்டாம் தர வகுப்பு வாரிசுகள். இவங்க என்ன செய்வாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் எட்டாவது பிரிவின்படி முதல் தர வகுப்பு வாரிசுகள் இரண்டாம் வகுப்பு வாரிசுகளை சொத்துரிமை பெறுவதிலிருந்து தள்ளிவிடுகிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு இந்து வாரிசுரிமை சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தின்படி முதல் தர வகுப்பினர் வந்து இரண்டாம் தர வகுப்பினரை வந்து அந்த சொத்து பெறதுலேருந்து தள்ளி விட்டுருவாங்க. அப்போ அந்த முதல் தர வகுப்பில் உள்ளவங்க மட்டும்தான் சொத்து. ஆகவே உயில் எழுதாத இறந்த இந்துவின் ஒருவரின் சொத்து மேற்படி பிரச்சனையை பொறுத்தவரை இந்த இடத்துல அந்த உயிர் எழுதாமல் போயிட்டார் இல்லையா, அவரோட கணக்குப்படி இப்போ எப்படி யாருக்கெல்லாம் சொத்து போகும் அப்படின்னா விதவைங்கிறது அவங்க மனைவி, அப்புறம் அவங்க மகன், அப்புறம் தாயார் ஆகியோருக்கு மட்டுமே வாரிசுரிமை சொத்து கொடுக்கப்படும். அதன்படி பார்த்தா அப்போது அந்த முதல் தர வகுப்பினருக்கு மட்டும்தான் சொத்து உண்டுன்ட்டோம், இரண்டாம் தர வகுப்பினருக்கு சொத்து இல்லைன்ட்டாங்க. அப்போ அந்த முதல் தர வகுப்பினருக்கு எப்படி போகும் பாருங்கள். விதவை, அவங்க ம மனைவி, மகன், தாயார் ஆளுக்கு ஒரு பங்கு கொடுக்கணும். அப்போம்னா மொத்தம் மூணு இருக்கும், மூணில் ஒரு பங்கு தான் அப்போ ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. மூணு பேர் இருக்காங்களா, அப்போ மூணில் ஒரு பங்குன்னு கணக்கு எடுத்துக்கணும். தகப்பனார், தங்கை, சகோதரர் இவங்களுக்கெல்லாம் சொத்து கிடையாது, அதனால் பங்கு இல்லைன்னு கொடுத்துட்டோம். இப்போ இதை மொத்தமாக கணக்கு பண்ணி பாருங்கள். One plus three plus one plus three plus one plus three is equal to one plus one plus one plus three. அதாவது மொத்தமாக மேலே வந்து ஒன்று வரும், கீழே வந்து மூணு வரும். இப்போ இதை வந்து ஆட் பண்ணும்போது மூணு பை மூணுன்னு வரும். அடிச்சிங்கன்னா ஒன்று. ஐ மீன் இந்த ஒன்று என்னென்னா இந்த நபர்கள் பெறும் சொத்து எவ்வளோன்னு கேட்டால் ஒரு நபர் வந்து ஒன்று பெறுவாங்க அப்படிங்கிற கணக்கு தான். அந்த ஒரு பங்குங்கிறத வந்து கூட்டுக்கிறது. இதுதான் அந்த சொத்தின் வந்து மரபு முறை இறங்குரிமை சட்டத்தின்படி அவங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படக்கூடிய சொத்தாகும். இது போன்ற இன்னும் ஒருவர் அடுத்து ஒரு உயிரெழுதாத ஒரு நபரினுடைய சொத்து எப்படி பிரித்து கொடுக்குறாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.